உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்கை பிடிச்ச கடைசி கேட்ச் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வேர்ல்ட் கப்பை வாங்கி கொடுத்தது. அந்த கேட்சில் 2 சர்ச்சை கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேயும் ஒன்று பவுண்டரி லைனை தள்ளி வச்சுட்டாங்க இன்னிங்ஸ் பிரேக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூம் பண்ணி அந்த கோடெல்லாம் வந்து காமிச்சிருக்கிறாங்க.
Close ball, close ball.
அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், ஃபிக்ஸிங், தேர்ட் அம்பையரை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பந்து மேலே ஒரு பிராது போட்டிருக்காங்கப்பா. மேட்சை வந்து டிலே பண்ணிட்டாரு, டிலே பண்ணி வந்து இது வந்து வேற கண்ட்ரி பண்ணியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, புகார் வந்திருக்கு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் கிரிக்கெட் லவராக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோவாக நிச்சயமாக வந்து இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமாக data science, Java, full stack development, Python இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. நீங்கள் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டபுள் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களும் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். சூரியகுமார் யாதவ் வந்து இந்தியா ஆஸ்திரேலியா 50 ஓவர் மேட்ச் முடிஞ்சோடனே நம்ம ஜெயிச்சு அந்த வேர்ல்ட் கப்பை என்னுடைய நெஞ்சில் வந்து பச்சை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மேட்ச் வந்து நம்ம தோற்று போயிட்டோம். அப்புறம் T20 world கப்பில் நான் கேட்ச் பிடிச்சி மேட்சை ஜெயிக்கும் போது எனக்கு என்ன ஹாப்பியாக இருந்ததுன்னா, இப்போது வேர்ல்ட் கப்பை பச்சை குத்துறது மட்டும் இல்லாமல் வேர்ல்ட் கப் டேட்டு, அந்த நடந்த டேட்டு ஜூன் 29, அதையும் பச்சை குத்தணும்னு நினச்சேன். ஏன்னா ஜூன் 29 என்னுடைய தங்கச்சியுடைய பர்த்டே. அதனால வந்து எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது, நான் பச்சை குத்த ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேன்ஸு ஐசிஐசியை டேக் பண்ணி சோசியல் மீடியாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அது கேட்சே இல்லை, ஏமாற்றிட்டாங்க, டச் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேன்ஸினுடைய ஆதங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் புரியுது. ஏன்னா 2003 வேர்ல்ட் கப்பில் இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் போது ரிக்கி பாண்டிங் ஸ்ப்ரிங் பேட்டை வச்சு அடிச்சுட்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆதங்கத்தில் வந்து சொன்னோம். அந்த ஆதங்கம் ரசிகர்களுடைய மனநிலை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, சவுத் ஆஃப்ரிக்காவினுடைய மனநிலை. ஆனால் பாகிஸ்தானு டைம்ஸ் ஆஃப் கராச்சின்ற ஒரு பத்திரிக்கை என்ன வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் டீமு தேர்ட் அம்பையரை விலக்கி வாங்கி ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மேட்ச் இன்னிங்ஸ் இருக்குல்ல, இந்தியா பேட்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த இன்னிங்ஸ் ஆட போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்ட்ரைட் பவுண்டரியோடைய லைன் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கோடு இருக்கும். அந்த ஸ்ட்ரைட் பவுண்டரி லைனை தள்ளி வச்சிருக்காங்க. அதனால தான் சூரியகுமார் யாதவ் வந்து கேட்ச் பிடிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை பெருசாக்கியிருக்காங்க. இதை நாங்கள் ஐசிஐசிஐ வந்து புகார் கொடுக்கலான்னு இருக்கோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பத்திரிகையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஷான் போலாக்கிட்டே ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. ஏன்னா ஷான் போலாக் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டீமுடைய ஃபார்மர் ஆல்ரவுண்டர். அது மட்டும் இல்லாமல் அவர் பாகிஸ்தானில் வந்து இந்த T20 matches நடந்துட்டு இருக்குல்ல, IPL மாதிரி லீக் மேட்சஸ் அங்கே நடக்குதுல, அந்த லீக் மேட்சஸ்க்கு கமெண்ட்ரியும் பண்ணுறாரு. ஸோ நமக்கு கமெண்ட்ரி பண்ணுறாரு, சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயரு, இவர் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினச்சி இன்டர்வியூ எடுத்தாங்களா என்னன்னு தெரில. அவர் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த குஷன் நகண்டு இருந்தது உண்மைதான், ஆனால் அது கோர்ஸ் ஆஃப் the மேட்ச்சில் நகண்டு இருந்திருக்கும், சூர்யா மேலே எந்த தப்பும் கிடையாது, ஸோ அவர் பிடிச்சது வந்து அப்சல்யூட்லி சரியான கேட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷான் போலாக்கும் என்ன பண்ணிட்டாரு, பல்பு கொடுத்துட்டாரு. பல்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நகட்டியெல்லாம் வைக்க முடியுமா? மேட்சுக்கு நடுவில் அவ்வளோ கேமரா இருக்குது, ரெஃப்ரி இருக்காங்க, அம்பையர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அது என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஓவரில் லாஸ்ட் ஓவரில் மழை பெஞ்சு காத்தடிச்சது, அதுவே வந்து நகண்டிருக்கலாம். ஒருவேளை அது நகலாமல் இருந்திருந்தா கூட சூர்யா என்ன பண்ணியிருப்பாருன்னா மேனேஜ் பண்ணி கேட்ச் பிடிச்சிருப்பார். நம்ம ஃபீல்டிங் கோச் வந்து சூர்யா பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் ஐபிஎல்லையும் சரி ஒரு 2-3 வருஷமாக சரி இந்த மாதிரி கேட்ச் பிடிச்சி ஒரு 50-60 கேட்ச் பிடிச்சி ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடியும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் நமக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கையை பாராட்டினார். இதுக்கு முன்னாடி உத்தப்பா கூட நடந்தது 2007 T20 world கப்புக்கு முன்னாடி அவர் சும்மா bowl out bowl out bowl out போட்டுட்டு இருந்தார். அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்சுக்கு எதிராக அவர் பவுலரே கிடையாது உத்தப்பா, அவர் திடீர்னு வந்து பவுல் அவுட் பண்ணி அன்னைக்கு வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி நடக்கும். தொடர்ச்சியாக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது எப்போ ஹெல்ப் பண்ணணும்னு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிக்கெட் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆஃப் மார்ஜின் தான். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க, 2019 வேர்ல்டு கப்பில் மகேந்திர சிங் தோனி ஒரு மில்லி மீட்டரில் தான் நம்ம வந்து செமிஃபைனலில் தோற்றுருப்போம். அன்னைக்கு மகேந்திர சிங் தோனி தலைவர் மட்டும் நின்றுருந்தாருன்னா அந்த செமிஃபைனல்லையும் நம்ம ஜெயிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கப்படிச்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. 2017 சாம்பியன்ஸ் டிராஃபி எடுத்துக்கிட்டிங்கன்னா பூம்ரா வந்து ஒரு ஓவர் போடுவார், 4வது ஓவர் ஃபக்கர் ஜமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ச் ஆயிரும், கேட்ச் பிடிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தா நோ பால், அது ஒரு மில்லி மீட்டர் தான். அந்த ஜமான் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சு 300க்கு மேலே வந்து ரன் அடிச்சிட்டாங்க பாகிஸ்தான். ஒருவேளை அந்த நோ பால் பூம்ரா போடலன்னா, அந்த மில்லிமீட்டர் எரர் வந்து நடக்கலை அப்படின்னா நம்ம சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் கப் அடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2016 செமிஃபைனலில் இந்தியாவும் வெஸ்ட் இண்டீஸும் மோதுவாங்க. அந்த மேட்ச்சில் சைமன்ஸ்னு ஒரு பேட்ஸ்மேன் செம்மடி அடிப்பார் மும்பையில் வச்சு. அந்த மேட்ச்சில் 7வது ஓவர் அஸ்வின் போடுவார், கேட்ச் ஆயிரும். அந்த சைமன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா 80+ ரன்ஸ் அடிப்பார்னு நினைக்கிறேன். அந்த கேட்ச் வந்து நோ பால் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஒருவேளை அஸ்வின் அந்த மில்லிமீட்டர் எரரை வந்து பண்ணலை அப்படின்னா அந்த இதுலேயும் நம்ம ஜெயிச்சு ஃபைனல் வந்து மோதி இருந்திருக்கலாம், என்ன வேணா ஆயிருந்திருக்கலாம். அப்போது இது கேம் ஆஃப் மார்ஜின் அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்காம பாகிஸ்தான் டீம் வந்து சும்மா குத்தம் சொல்லணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய சர்ச்சையை வந்து கிளப்புறது அப்படின்றது எப்பயுமே அவங்க கிளப்ப தான் செய்வாங்க. அந்த வகையில் கிளப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சர்ச்சையை கிளப்புனது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து மைக்கேல் வாகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப் பந்த் வந்து ரொம்ப நேரம் வந்து டிலே பண்ணிட்டாரு. அந்த 15லேருந்து 15வது ஓவர் வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணுறதா இருந்தது. அந்த 15 to 16வது ஓவர் கேப்பில் வீம்புக்குனே வந்து ரிஷப் பந்த் வந்து டிலே பண்ணி மொமெண்டத்தை கெடுத்துட்டாரு. இதுவே வேற டீம் பண்ணியிருந்தா சும்மா விட்டுருக்குமா ஐசிசி, இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் படி பார்த்தீங்கனாலே 3 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பயங்கரமான காயம் ஏற்பட்டது, வலி ஏற்பட்டதுன்னா நீங்கள் அம்பேர்ட்ட கேட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் டைம் இருக்குது. அதே மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் வந்து அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா இன்னொரு பேட்ஸ்மேன் வர்றதுக்கு டைம் இருக்குது. நீங்கள் அன்னைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 15வது ஓவருக்கு அப்புறம் ரிஷப் பந்த் வந்து அவருக்கு உண்மையாகவே வலி ஏற்பட்டதா இல்லை அவர் வந்து மேட்சை டிலே பண்ணுன்றதுக்காக பண்ணாரான்றது தெரில. அது ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்காக ஒரு டீம் வந்து மொமெண்டம்ல இருக்கும்போது ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு லேஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லேஸ் கட்டுவாங்க, இல்லை பவுலிங் போடுற மாதிரி வந்து நிறுத்திட்டு அடுத்து மறுபடியும் பவுலிங் போடுவாங்க. இந்த மாதிரி வந்து டிலே பண்ணுறதுன்றது ஒரு சில நேரங்களில் எல்லா பிளேயர்ஸும் வந்து பண்ணுவாங்க. இதை பற்றி வந்து ரவி சாஸ்திரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லாரையும் பாராட்டுறோம், hardik pandya வை பாராட்டுறோம், virat kohli யை பாராட்டுறோம், rohit sharma வை பாராட்டுறோம். ஒரு ஸ்மார்ட் திங் வந்து பண்ணியிருக்காப்ல ரிஷப் பந்த் இந்த மேட்ச்சில். அவர் ஸ்லோ டவுன் பண்ணது சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஞாபகப்படுத்தி அவரை பாராட்ட தான் செஞ்சிருக்கிறாரு. அது பண்ணுறதுன்றது கிரிக்கெட்டில் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். நான் இன்னொரு விஷயத்தை பாராட்டுறேன் இந்த டைமில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெல்லி டு டேராடூன் ரிஷப் பந்த் போயிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட் அப்ப ஒரு பஸ் டிரைவர் சுசில்குமார் அப்புறம் கண்டக்டர் பரம்ஜீத் இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா கரெக்டான நேரத்தில் அவரை வந்து கார்லேருந்து வெளியே எடுத்தாங்க. அவங்க வெளியே எடுத்ததுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்தில் அந்த கார் வந்து ஃபயர் ஆயிடுச்சு. கொஞ்சம் டிலே ஆயிருந்தாலும் என்ன ஆயிருக்கும், தங்களுடைய போர்வையை கொடுத்து ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் அவங்களுக்கு பந்துனே தெரியாது, யாருன்னே தெரியாம காப்பாத்திருந்தாங்க. ஸோ அப்போ மனிதநேயம் அப்படின்ற பெரிய விஷயம். அந்த டைம்ல நம்ம ஒரு வீடியோ போட்டு பாராட்டியிருந்தோம். இருந்தாலும் இப்போ வேர்ல்ட் கப் வின் பண்ணதுக்கப்புறம் சூப்பர் தலைவா, நீங்கள் 2 பேரும் இல்லைன்னா இன்னைக்கு பந்துன்னு ஒரு மனுஷனுக்கு என்ன இருக்கும்னு தெரியாது, இன்னைக்கு வேர்ல்ட் கப் வின் பண்ண டீம்ல இருந்திருப்பாரான்னு தெரியாது. அதனால உங்களுக்கு சல்யூட். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்பேர் பண்ணியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவுடைய மார்ஸ் என்ன பண்ணியிருந்தாருன்னா 50 ஓவர் வேர்ல்ட் கப் முடிஞ்ச உடனே காலை தூக்கி வேர்ல்டு கப்பில் வச்சிருந்தாரு. நீங்கள் இப்படி பண்ணீங்க, மரியாதையே கொடுக்காம இருந்தீங்க, அதனால தான் மார்ஸ் தலைமையில் T20ல வந்து சம்மடி வாங்கினீங்க, செமிஃபைனல் கூட வரல ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் rohit sharma அந்த பிச்சில் வந்து அந்த புல் எடுத்து சாப்பிட்டது, நீங்கள் இதை ஏன் பண்ணீங்க, டென்னிஸ் பிளேயர் பண்ணாரு ஜோகோவிச்னு நினைக்கிறேன், அவரை மாதிரி பண்ணீங்களான்னா எனக்கு என்ன ஏன் பண்ணேன்னு தெரிலங்க. அந்த மூமெண்ட்டில் எனக்கு அதை போய் எடுத்து சாப்பிடணும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த பிச்சு தானே காரணமாக இருந்திருக்கு நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஏதோ வந்து பண்ணிட்டேன், வாழ்நாளில் அந்த மூமெண்ட்டை வந்து மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பிச்சில் எடுத்து புல் எடுத்து சாப்பிட்டேன், அது ஏன் பண்ணேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் அவங்க ஒய்ஃபும் நடுவில் வேர்ல்டு கப்பை போட்டு மரியாதையோட தூங்கிட்டு இருந்தாங்க. வேர்ல்டு கப்பை பக்கத்துலேயே வச்சு தான் ரோஹித் சர்மாவும் தூங்கிட்டு குட் மார்னிங்னு அடுத்த நாள் வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார் இன்ஸ்டாகிராமில். அதெல்லாம் விட எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தோணுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுதீர்னு ஒரு ஃபேன், அந்த ஃபேன் வந்து சச்சினோட பெரிய ஃபேனு. எங்கே இந்தியா மேட்ச் நடந்தாலும் வந்து சச்சின்கா வந்து வந்துருவார். ஸோ பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு வருவார். அவர் ஒரு டீச்சர். இவ்வளோ கிரிக்கெட் மேலே ஆர்வமாக இருக்காருன்னு சொல்லிட்டு சச்சின் வந்து நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக எங்கே மேட்ச் பார்க்க போகணுன்னாலும் நான் உங்களை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சுதீருக்கு வேர்ல்ட் கப்பை கையில் கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, வேர்ல்ட் கப்பை கையில் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணார் பார்த்தீங்களா rohit sharma, அது செம்மன்னு தோணுச்சுங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம சேனல்லையே போன மாதம் ஏப்ரல் 24 என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் தோனிக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்துச்சு. அதற்காக வந்து ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் என்ன பண்ணணும்னா ரிவெஞ்ச் எடுக்கணும், வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நம்ம T20 world கப்பை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் பர்டிகுலராக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகேந்திர சிங் தோனி வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கப்புறம் நியூ டெல்லிக்கு வந்திருப்பாரு. நியூ டெல்லிக்கு வந்திருக்கும் போது எல்லா பிளேயர்ஸும் வந்திருந்தாங்க. அப்போ மீடியாவுக்கு வந்து இன்டர்வியூ கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் அழுகிற மூடில் இருந்தோம். அந்த 2007 வேர்ல்ட் கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோடையும் தோற்றுருப்போம், பங்களாதேஷோடையும் தோற்றுருப்போம், பெர்முடாஸோட மட்டும் தான் ஜெயிச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது அழுகை அடக்க முடியாமல் நாங்கள் ஏர்போர்ட் வந்து இறங்கும் போது மீடியா எல்லா சரௌண்டிங் வந்து எங்களை கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்கள் வண்டியில் போகாமல் வேற வழியே இல்லாமல் போலீஸ் வேனில் போனோம். நானும் ஷேவாக்கும் பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தோம். கேமரா லைட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு 60-70 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து எங்களை துரத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் என்ன கொலை பண்ணோமா இல்லை நாங்கள் டெரரிஸ்டா அப்படின்ற ஒரு ஃபீலில் தான் வந்து எங்களுக்கு இருந்தது. ஏன்னா மகேந்திர சிங் தோனி வந்து இவ்வளோ ஓப்பன் அப் பண்ணி தன்னுடைய இமோஷன்ஸை வெளியே சொன்னதே இல்லை. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணுற ஃபீல்டில் வந்து அதை சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 20 நிமிஷம் அந்த மீடியா வந்து சுற்றி வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கூனை குறி தான் உட்காந்துருந்தேன் அப்போ. ஸோ அந்த 20 நிமிஷம் கழிச்சு மீடியா போனதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மனுஷன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ அவமானப்பட்டு பேசி பார்த்ததே இல்லை அப்படின்னு தோணுச்சு. இந்த மனுஷனுக்காக வேர்ல்ட் கப் வின் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் அந்த யூனிவர்ஸ் வந்து 17 வருஷம் கழிச்சு என்ன பண்ணியிருக்கு பாருங்க. எவ்வளோ ரன் வித்தியாசத்தை வேணால் ஜெயிச்சிருக்கலாம். 7 ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கும் போது எனக்கு அந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா எப்போல்லாம் அந்த இன்சிடெண்ட்டை படிக்கும் போது இல்லை அந்த இன்சிடெண்ட்டை தோனி பேசினதை கேட்கும் போது ஒரு மாதிரி இருக்கும். சே, இந்த எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இவ்வளோ பெரிய ஸ்டார் அவர் தோனி, அவருக்கும் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குல்ல அப்படின்னு வந்து தோணும். இப்போது ஜெயிக்கும் போது 7 ரன் அப்படின்னு வந்து இருக்கும்போது இந்த யூனிவர்ஸு, எப்பா நீ நிறைய கஷ்டப்பட்டிருக்க, நீ வந்து நிறைய உழைப்பை போட்டிருக்க இந்த கிரிக்கெட்டுக்காக, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கும் போது செம்மையாக இருக்குது. ஓவரால் இந்த வீடியோவில் எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஜெயிச்சா நிறைய பேர் பாராட்டுவாங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து நொட்டை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நம்ம ஜெயிச்சிட்டே இருந்தால் ஒரு குரூப்பு லக்குன்னு சொல்லும், நம்ம தோத்துக்கிட்டே இருந்தால் மக்குன்னு சொல்லும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரோஜாவை நம்ம சட்டப்பையில குத்திக்க அந்த முள்ளை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமா இந்த வீடியோவில் நான் கடைசியாக சொன்ன விஷயம், இந்த உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணுன்ட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
ஆகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.